எரேமியா ஒன்று எட்டு.
கர்த்தர்
கர்த்தர் சொல்லி உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், நம்மளை கா நம்மளை காக்கும்படி அவர் நம்மளுடனே கூட கூட இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தை முழுசாக வந்து கை கை கொள்ளணும். அல்லேலூயா. என்னை காக்கிறதுக்கு எங்கள் அப்பா இருக்கிறார், நான் ஏன் கவலைப்படணும், நான் ஏன் சிந்திக்கணும்? அல்லேலூயா. அது எதுவாக இருந்தாலும் சரி, அப்பா எல்லாத்துலேருந்து என்னை காத்து காத்து கொடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்தை அடிக்கடி நான் வந்துல வந்துல யோசிப்பேன். அல்லேலூயா. என்னையும் எங்கள் அப்பா காத்து காத்துக்கிட்டு இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம போகும்போது எல்லாம் காத்துக்கிடுவார். அல்லேலூயா. எல்லா பிரச்சனையிலேருந்து காத்து காத்துக்கிடுவார். நம்மளை முதல்ல எல்லா பிரச்சனையிலேருந்தும், நமக்கு சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் சரி, பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, இப்போ என் தகுதிக்கு எனக்கு பிரச்சனை வரும், ஏன்னா பாஸ்டர் தகுதிக்கு அவர் அவங்க தகுதிக்கு உள்ள பிரச்சனை பிரச்சனைகள் வரும். ஏன்னா அம்பானிக்கு அவன் தகுதிக்கு உள்ள பிரச்சனை வரும். அல்லேலூயா. பிரச்சனை இல்லாதவங்க யாருமே கிடையாது. பிரச்சனை இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம வாழணும்னா அப்பா கூட தான் வாழணும். அல்லேலூயா. பிரச்சனை மட்டும் நம்ம சிந்திச்சு அதனால் நம்ம நோகவும் கூடாது, வருத்தப்படவும் கூடாது. அல்லேலூயா. பிரச்சனை வர வர நம்ம அப்பா கிட்ட நெருங்கி சேர போகிறோன்னு அர்த்தம். அல்லேலூயா. பிரச்சனை வந்து வர வர அப்பா கிட்ட நெருங்கி சேர்ந்துக்கிட்டே இருப்போம். அல்லேலூயா. நம்மளை சீர்படுத்தவும் பக்குவப்படுத்தவும் தகுதிப்படுத்தவும் தான் பிரச்சனை. அல்லேலூயா. அந்த பிரச்சனையை உருவாக்குறதுக்கு சாத்தானுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுப்பார். அல்லேலூயா. ஆமாம், நம்மளை சோதிப்பான் அவன். ஏன்னா ஆண்டவர்கிட்ட போய் வந்து கேட்பான். அல்லேலூயா. யாரை கேட்டான்? யோபு கவுண்டி போய் வந்து கேட்டான்ல. அல்லேலூயா. யோபு வந்து ஆமாம், யோபு நிலைமை மாதிரி தான் கிட்டத்தட்ட என் நிலைமையும் வந்துச்சு. அல்லே அல்லேலூயா. ஆனால் எதையும் எடுக்கல ஆண்டவர். வசதி செல்வத்தை வசதி அதை எடுத்தார், சொத்து பத்தை எடுத்தார், வாகனத்தை எடுத்தார், ஆனால் எந்த உயிரையும் எடுக்கலை. அல்லே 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 லூயா. ஆமாம், எல்லாத்தையும் வந்து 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 பிடிங்கிட்டார். அல்லேலூயா. அதே அதே மாதிரி லாஸ்ட்டில் அவ்வளோ பெரிய ஆள் யார்? யோபு. அல்லேலூயா. யோபு அவ்வளோ பெரிய ஆள், எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்டில் வந்து இருக்கிறார். அப்போது அவர் ஒய்ஃபு கூட சொல்லுது, அவர் அவர் ஒய்ஃபு என்ன என்ன சொல்லுச்சு? எப்படி தூசித்து? ஏன் அந்த அம்மா எதுக்கு அப்படி சொல்லணும்? என்னையா அந்த அம்மா எல்லா ஜாலியாக இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கும்போதெல்லாம் கூட ஜாலியாக தானே இருந்துச்சு. அல்லேலூயா. அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு ரோட்டில் போய் இருக்கிறாரு, எல்லாம் இழந்துட்டு என் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த அம்மா வந்து என்ன என்ன செய்யணும்? ஐயா உங்களை இந்த மாதிரி எனக்கு உங்களை இங்கே இப்படி இருக்கும்போது என்னையால் பார்க்க பார்க்க முடியல, அதனால் நான் வந்து செத்துடுறேன்னு சொல்லியிருக்கலாம். ஒன்று, அன்பு உண்மையிலே இருந்தா இல்லையா? இல்லைன்னா இல்லை, நீங்கள் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறீங்களே எதுக்கு? வாங்க, நம்ம ஆண்டு ஆண்டவரும் நம்பினது போதும், வாங்க போக முடியாது கூப்பிட்டுருக்கலாம் இல்லையா? அது நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி நான் முன்னாடி நான் என்ன நடக்கும், நீர் ஒரே ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவர்னு இருந்தால் அவர் என்னத்தை த தருவார்னு கேட்பாங்க. அல்லேலூயா. ஒன்றும் அப்படியாவது அந்த அம்மா சொல்லி கூப்பிட்டுருக்கலாம். இல்லைன்னா எனக்கு உங்களை பார்க்கவே முடியல, நான் அந்த ஊரை விட்டு போகிறேன்னாவது சொல்லி சொல்லி சொல்லியிருக்கலாம் இல்லையா? போய் நீ செத்துருங்கு, நீ அதுவும் சும்மா சாக சொல்ல, ஆண்டவரை தூசிட்டு செத்துரு. சாத்தான் எப்படி ஏவி விடுறான் பாருங்க. அல்லேலூயா. நமக்கு பிரச்சனையை உருவாக்கணும்னா சாத்தான் வந்துல மெயினாக கையில் எடுக்கிற ஆயுதம் யாருன்னா நம்மளை சுற்றி இருக்கிற நாலு ஜீவன், அதை தான் எடுப்பார் எடுப்பான் முதல்ல. அல்லேலூயா. ஆமாம், ஒன்று நம்ம நம்ம கூட இருக்கிற ஆளை வச்சு தான் நம்மளை வந்துல தாக்குவான். அல்லேலூயா. என்ன வந்தாலும் சரி. அல்லேலூயா. எப்படி செத்த நாய் மாதிரி ரோட்டில் நின்னமோ அதேமாரி மானமே இல்லாத மாதிரி இந்த காற்றுல வாங்கி இந்த காற்றுல விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை நின்று கேட்டோம்னா நம்மளை அடிச்சிடுவோம். அல்லேலூயா. அதனால் அவ்வளோ பெரிய ஆளுக்கு அவ்வளோ எல்லாத்தையும் வைராக்கியமாக இருந்து கடைசி எல்லாம் இழந்து திரும்ப ரெட்டத்தனையாக வந்துல வரும்போது ஆசீர்வாதத்தை பெறும்போது இந்த அம்மா அந்த அம்மா என்னாச்சு? ஏதாவது சொல்லிச்சா? அப்போ போய் ஆண்டவர் தூசிக்கணும்னு சொல்லிச்சா? இல்லையே. அப்போ வரவு வந்தால் மட்டும் ஆண்டவர் வேணும், வரவு இல்லைன்னா ஆண்டவர் வேண்டாம். அல்லேலூயா. அந்த மாதிரி இல்லை, என்ன இருந்தாலும் சரி, என்னை காக்கும்படிக்கு உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன்னு என்று சொல்லுகிறார் கர்த்தர். அல்லேலூயா. எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி அவர் நம்மளை காப்பார். அல்லே அல்லேலூயா. அது எந்த வழியில் வந்தாலும் சரி, எந்த பூகம்பமே வந்தாலும் சரி, அல்லே அல்லேலூயா, அது நம்மளை அவர் வந்து காப்பார். அல்லே அல்லே அல்லேலூயா. நான் கொடைக்கானலுக்கு நைட்டில் ஒன்றரை மணிக்கு ஏறுறேன். நல்ல மழை பெய்யுது. என் வண்டி இப்படி போய்கிட்டு இருக்கு. ஒரு மரம் என் வண்டிக்கு கரெக்டாக, என் டிரைவர் சொன்னான் அஞ்சு இன்ச்சு என் மரம், என் வண்டி நிற்கி அஞ்சு இன்ச்சில் பெரிய மரம் விழுது. அல்லேலூயா. எப்படி எப்படி பாஸ்டர்? கரெக்டாக அஞ்சு இன்ச்சு அஞ்சு ஓ அப்படி இப்படி ஒரு நேரம் என் வண்டி முன்னே போயிருக்குன்னா மேலே விழுந்து விழுந்துருக்கும். அல்லேலூயா. வண்டி முன்ன வந்துல வந்து வந்து விழுது. அப்போ நம்மளை காக்கிறபடி எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மளை காக்க தூங்கவே இல்லை. நைட்டு ஒன்றரை மணி அவர் தூங்குற தேவன் அல்ல. என்ன நைட்டு ஒன்றரை மணிக்கு அந்த ஆபத்துலேருந்து என்னைய வந்து காப்பாற்றுறார். அல்லேலூயா. இதே மாதிரி தினம் தினம் ஏதாவது எந்த ஆபத்து இருந்தாலும் சரி, அல்லேலூயா, ஆண்டவர் வந்து காப்பாற்று காப்பா காப்பாற்றுவார். அதனால் நம்மளை காக்கும்படி அவர் நம்ம கூடவே இருக்கிறார் என்று யாரோ சொல்லலை, அவரே சொல்லு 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 சொல்லுகிறார். அல்லேலூயா. அந்த ஒரு வார்த்தை அந்த ஒரு வார்த்தை போதும். அல்லேலூயா. உன்னை காக்கும்படி என்ன நம்மை இன்னும் இன்னொரு வந்து படிங்க. வேண்டாம், யாருக்கும் பயப்பட வேண்டாம். அல்லேலூயா. எந்த பிரச்சனைக்கும் நீ பயப்படவே வேண்டாம். அல்லேலூயா. ஆமாம், நாளைக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு சரி, நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இந்த வசனத்தை மட்டும் கை கொண்டு என்னை காக்கும்படி என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று அவரே சொல்லியிருக்கிறார் என்று உறுதியாக வந்துல பிடிங்க. எல்லா பிரச்சனையும் வந்து காத்து காத்து கொள்வார். அல்லேலூயா. அது பணமானாலும் சரி, இல்லை நோயினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. அல்லேலூயா. அந்த அந்த ஒரு வசனத்தை நீங்கள் கை கொண்டு நடந்தாலே ஆண்டவர் வல்லமையாக ஆசீர்வதிப்பார். அல்லே அல்லேலூயா. என் சந்தேகமே படாமல் அல்லேலூயா. ஆமாம், அப்பா எல்லாம் பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு காலையில் நம்ம ஏதாவது முயற்சி எடுக்கக்கூடாது. அல்லேலூயா. ஆமாம், முயற்சி வரும், முயற்சி எடுக்கணும். அதுக்காண்டி சும்மா இருந்தால் கிடக்காது. முயற்சி என்னென்னா, அப்பா நீங்கள் தருவீங்க என்ற எண்ணம், தர மாட்டார், இன்னைக்கு நடக்குமோ நடக்காதங்க எண்ணம் சிறிது அளவு கூட வரக்கூடாது. அல்லேலூயா. என்ன அந்த மாதிரி இருந்து வந்து இருந்து பாருங்கள். ஒரு நாள் ஒரு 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 சிறு ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு கூட பாருங்கள். நான் திரும்ப திரும்ப வரும்போது நான் திரும்ப எப்படி வருவேங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. Thank you Jesus. அவர் எந்த சூழ்நிலையும் நம்மளை காக்கிற தேவன். அல்லேலூயா. அவர் நான் எப்போது என் வலது பரிசத்தில் வைத்திருப்பதினால் நான் அசைக்கப்படுவதில்லை. நான் மார்பு தட்டி சொல்லுவேன். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையும் நான் அசைக்கப்படவே மாட்டேன். அல்லேலூயா. இது என்ன வந்தாலும் வந்தாலும் சரி. அல்லேலூயா. என் வீட்டில் என் என் கூட உள்ள பார்ட்னர் சொல்லுவான், அண்ணே நாளைக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எப்படி இப்படி கூலாக இருக்கீங்கம்பா. ஏன்னா அவனுக்கு தெரியும், அவர் ஒன்றும் செய்ய முடியாது, ரூமுக்குள்ளே போய் உட்கார்ந்து வருவார், பிரச்சனை சால்வ் ஆயிருன்னு தெரியும் அவனுக்கு. அல்லேலூயா. அதனால அதனால தான் அதனால் முழு மனசோட அவர் கையில் நம்ம கொடுத்துட்டு எல்லாரும் அடுத்த திருப்பு வரும் வரும்போது நான் இந்த மாதிரி இருந்தேன், எனக்கு இந்த காரியம் நடந்துன்னு நீங்கள் எல்லோரும் சார்ஜ் சொல்லணும். யாராவது என்ன எப்படி சொல்லுவீங்களா? எப்படி உறுதியாக சொல்ல மாதிரி இல்லையே, சந்தேகத்தில் தான் பார்க்குறீங்க. ஆ, அல்லேலூயா. ஆமாம் ஆமாம்.
கடன் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அல்லேலூயா. அப்பாவுக்கு நம்மள நம்ம அப்பா யார் தெரியுமா? இந்த உலகத்தில் இல்லை, உலகத்தை விட இல்லை, அந்த உலகத்திலே பெரிய கோடீஸ்வரர் நம்ம நம்ம அப்பா தான். அல்லேலூயா. அவர்கிட்டேருந்து வாங்க தெரியணும். அல்லேலூயா. அவர்கிட்டேருந்து வாங்கிறதுக்கு பழகிக்கணும். அல்லேலூயா. அந்த ஆமாம், அவர்கிட்ட வாங்கணும் பழகுறதுக்கு அவர் சொல்லுபடி கேட்கணும். அவர் சொல்லுபடி கேட்டோம்னா எல்லாம் கிடைக்கும். அல்லேலூயா. சுகத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம மனுஷனாக மாறலாம், நம்ம மனுஷியாக மாறலாம். இந்த உலகம் வெறும் மாயை. இந்த உலகத்தில் இருக்குது எல்லாம் மாயை. பூரா வந்துல எப்படின்னா எல்லாம் அழி எல்லாமே அழிஞ்சிரும். இந்த உலகம் இதில் இருக்க அத்தனையும் ஒரு நாள் அழிஞ்சிரும். அல்லேலூயா. இந்த உலகம் நம்மளை வந்து ஆற்றவும் செய்யாது, தேற்றவும் செய்யாது. நம்ம அப்பா கூட சந்தோஷமாக பரலோகம் போகணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த உலகத்து மேலே ஆசை கொள்ளாமல், இந்த உலக சிற்றன்பு மேலே ஆசை கொள்ளாமல், அப்பா மேலே அப்பா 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 சொன்ன வழிகளை பின்பற்றி நடந்தாலே போதும். அல்லேலூயா. நீங்கள் நூறு பெர்சன்ட் யாரும் நடக்க முடியாது. ஒரு என்ன கடுகுலையும் சிறிது அளவு கூட நம்ம நடந்தாலே போதும். அல்லேலூயா. என்ன நூறு பர்சன்ட் நூறு பெர்சன்ட் யாராலும் நடக்க நடக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து மனுஷன்தான். என்ன சிந்தனைகள் அப்பப்போ மா மாறத்தான் செய்யும். அல்லேலூயா. அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை. அல்லேலூயா. அப்பாட்ட அடுத்த நிமிஷம் அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பான்னா அவர் மன்னிக்கிற தேவன் தான். அல்லேலூயா. அதுக்காண்டி என்ன பண்ணாலும் ரெண்டாவது மன்னிப்பு கேட்டலாம்னு சொல்லி நினைக்கிறேன் என்ன நினைச்சிடக்கூடாது. அல்லேலூயா. மன்னிக்க முடியாத பாவங்கள் இருக்குது நிறைய. அல்லேலூயா. அந்த பாவங்களை நம்ம செஞ்சிடவே கூடாது. அல்லே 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 அல்லேலூயா. ஆமாம், அந்த பாவத்துக்குள்ளே நம்ம அகப்பற்றவே கூடாது. அதுக்குள்ளே போயிட்டோம்னா மீண்டு வர ரொம்ப கஷ்டம். அல்லே அல்லேலூயா. அதனால அந்த இதுக்குள்ளே போகாமல் அப்பா சொன்ன படி காலையில் வசனத்தை படிச்சு இது என்ன படிங்க. காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நல்ல பல்ல தேய்ச்சிட்டு அப்பாவை வந்து அப்பாவுக்கு சோத்திரம் சொல்லுங்கள் போதும். என்ன நல்ல சோத்திரம் சொல்லி முடிச்சுட்டு ஏதாவது ஒரு வசனம் உங்களுக்கு தோன்ற வசனத்தை நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்யுங்க, எல்லாம் நல்ல மாதிரி நடக்கும். அல்லேலூயா. இன்றைக்கி இரவு நான் அப்படி தான் சொல்லுவேன், அப்பா ராத்திரிலாம் காற்று இந்த நாளை காண செஞ்சதுக்கு ரொம்ப சோத்திரம்ப்பா. இந்த நாள் என்னையும் என் என் குடும்பத்தையும் என் தொழிலையும் என்னுடைய செயல் ஒவ்வொன்றையும் உங்கள் கருத்தில் அர்ப்பணிக்கிறேன். உமக்கு சித்தம் எதுவோ அதை செய்யுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அல்லேலூயா. அந்தபடி நம்ம நடந்தோம்னா எந்த பிரச்சனையும் வராது, எந்த சூழ்நிலையும் வராது. என் சாட்சி முக்கால்வாசி தான் ஞாபகம் இருந்துச்சு, முக்கால்வாசி மறந்து போச்சு, மறக்கலை, அதை சொல்கிறதுக்கு டைமும் இல்லை. அதுவும் போல் இன்னொரு நாள் வந்து என் குறை சாட்சி இல்லை, ஆமாம், முழுசுமே சொல்கிறேன். அல்லே அல்லேலூயா. என்னையா? ஆமாம், இன்னைக்கு ஆண்டவர் நடத்துகிற விதமே வேறு வேறு மாதிரி போயிட்டு, நான் சிந்திச்சது எதுவுமே இங்கே வந்துல நடக்கலை. நான் சிந்திச்சு வந்ததும் நடக்கலை, சிந்திச்சு செய் வச்சதும் செயல்படுத்த முடியல. அப்பா நடத்துனாங்க, அப்பா சொல்கிறபடி நான் நடத்தி முடிச்சிட்டேன். அவரும் பார்த்து கொள்வார். கிருபையும் இரக்கம் நிறைந்த தகப்பனே, நீங்கள் சொல்ல சொன்னதை நான் சொல்லிட்டேன் ஆண்டவரே. நான் ஒரு பெரிய பிரசிங்காரும் இல்லை, நான் ஒரு பெரிய ஆளும் இல்லை ஆண்டவரே. உம்முடைய பிள்ளை, நீர் ஏதோ எனக்கு சொல்லி கொடுத்ததே நான் சொல்லிட்டேன். என் மனசில் ஏவுறது எல்லாம் நான் சொல்லிட்டேன்ப்பா. இனி நீங்கள் பார்த்து பார்த்துக்குங்க. அல்லேலூயா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துங்க. ஆமேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஒரு நல்ல ஒரு பாடல், அப்புறம் ஆராதனை, ஒரு தெய்வ பிரசன்னம். எத்தனை பேர் உணர்ந்தீங்க? ஆமாம், நான் மெய்யாலுமே உணர்ந்தேன். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எழுப்புதல் கூட்டம் மாதிரி ஒரு உற்சாகப்படுத்தினாங்க. அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் அவங்க செய்யக்கூடிய தொழில், பிஸ்னஸ், அவங்க பார்ட்னர், அவங்களுடைய வேலை செய்கிற பணியாற்றுகிற அவங்க கூட வருகிற எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி ஒரு நிமிடம் அப்படியே நம்ம வலது கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நல்ல நாளில் வந்து ஆண்டவரே, இந்த பிஸி ஷெட்யூல்லையும் தகப்பனே, இந்த ஏழைகள் அல்லது சிறிய கூட்டத்தின் மத்தியில் வந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உயர்த்தின மகனை ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. இடதுபுறமும் வலதுபுறமும் இடம் கொண்டு பெருகுவாய் என்ற வார்த்தையின்படி ஆசீர்வதிக்கிறேனப்பா. உம்முடைய ஊழியக்காரனுங்கிற ஸ்தானத்தில் நின்று மகனை ஆசீர்வதிக்கிறேனப்பா. உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்ற வார்த்தையின்படி ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. மகனை பலப்படுத்துங்க, உடைய குடும்பத்தினரை பலப்படுத்துங்க. இன்னும் நிறைய நல்ல காரியங்களை காணவும், நிறைய வெற்றிகளை சுதந்திரிக்கவும், ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கவும், அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் இருக்கவும் நீர் கிருபை செய்யுங்கப்பா. தொடர்ந்து வழி நடத்துங்க. இன்னும் நல்ல சாட்சிகளை கேட்க உதவி செய்யுங்க. பாதுகாவலாக இருங்க. திருக்கரங்களை தாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுகிறோம் ஜெபங்களை நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன்.